ராமேஸ்வரம் அடுத்துள்ள தனுஷ்கோடியில் இனப்பெருக்கத்திற்காக குவிந்துள்ள ஆஸ்திரேலிய நாட்டு பிளமிங்கோ பறவைகள் சுற்றுலா பயணிகள் இடையூறின்றி பார்த்து செல்கின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடிக்கு செல்லும் வழியில் கோதண்டராமர் கோவில் முதல் தனுஷ்கோடி முகுந்தராயர் சத்திரம் வரையில் ஆண்டுக்கு 6 மாதம் கடல் பேக் வாட்டர் என கூறப்படும் கடல் நீர் உள்புகுந்து காணப்படும். இந்த பகுதியில் ஆழம் குறைவாக இருப்பதால் சிறிய மீன்கள், நண்டு, இறால் அதிக அளவில் காணப்படும். இந்த காலகட்டத்தில் ஆஸ்திரேலியா பறவையாக பிளாமிங்கோ பறவைகள் இனப்பெருக்கத்திற்காக இந்த பகுதிக்கு டிசம்பர் முதல் ஏப்ரல் காலகட்டத்தில் வருகை தந்து இனப்பெருக்கம் செய்து மீண்டும் தங்களது நாட்டிற்கு செல்வது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு பருவமழை மாற்றம் காரணமாக மார்ச் மாதத்திலிருந்து ஆஸ்திரேலியா பிளாமிங்கோ வரத் துவங்கியது. தற்போது ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்துள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்துள்ளது. ஒவ்வொரு பறவைகளும் 2 அடி முதல் 4 அடி வரை உயரத்தில் காணப்படுகிறது. இறக்கையை விரித்து பறக்கும் போது வானத்தில் வர்ணஜாலம் காட்டுவது போல் அமைந்துள்ளது. ஆஸ்திரேலியா பறவையாக பிளாமிங்கோ காண சுற்றுலா பயணிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் பறவைகளுக்கு இடையூறின்றி பார்த்து ரசித்து வருகின்றனர்.